பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த மாலை நேரத்துக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். இந்த மாலை வேளையிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற ஆண்டவரே, இந்த முகநூல் வழியாக என்னோடு இணைந்து கொள்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக. தெய்வீக ஒரு மகிமை இறங்கும்படியாக செபிக்கிறேன். கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால் ஒரு விசை கூட எங்களை தூய்மைப்படுத்துவீராக, சுத்திகரிப்பீராக. ஆண்டவரே, உம்மை துதித்து பாடும் வார்த்தைகளை தியானிக்கிற நேரம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நேரமாக மாற்றும். எப்போது என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் இருக்கிற இடங்களை தேவ பிரசன்னம் இறங்குவதாக, தெய்வ மகிமை இறங்குவதாக, தேவ வல்லமை இப்போது அவர்களை ஆட்கொள்ளும்படியாக செபிக்கிறையா. எதிர்பார்ப்போடும் வேண்டுதலோடும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக. உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் ஆண்டவரே, அவருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க ஆண்டவரே. பாடுகளின் மத்தியிலும் வேதனை மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக. கர்த்தாவே, உமது மன விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் என்று உம்முடைய பிள்ளைகள் நல்ல உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளட்டும். குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும். அப்பா, உம்மை நெருங்கி ஜீவிக்கிறதான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்படியாய், அனுக்கிரகம் செய்யும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். தியான வேலை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஆட்சிவின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த தியான வேலை காரணமாக நாம் யாவரும் சேர்ந்து நூற்றி இருபத்தி இரண்டாவது கீர்த்தனை, வேறு ஜென்மம் வேணும் மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் என்ற கீர்த்தனையை என்னோடு கூட சேர்ந்து உணர்ந்து பாடலாம்.
வேறு ஜென்மம் வேணும் மனமாறுதலாகிய உள்ள தூய்மை என்றும் வேறு ஜென்மம் வேணும். கூறு பரிசுத்தர் மாறில்லா தேவனின், கூறு பரிசுத்த மாறில்லா தேவனின் தேறுதலானவின் பேரு பெற இங்கே வேறு ஜென்மம் வேணும். மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும். பாவ சுபாவமும் ஜீவியமும் மாற, பாவ சுபாவமும் ஜீவியமும் மாற, தேவனின் சாயலை மேவுவதாகிய வேறு ஜென்மம் வேண்டும். மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேண்டும். மானிடரின் அபிமானத்தினாலல்ல, மானிடரின் அபிமானத்தினாலல்ல, வானவரின் அருள் தானமாக வரும் வேறு ஜென்மம் வேணும். மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும்.
இதனால் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பவுலடிகளார் கொரிந்திய சபைக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. என் அன்பு சகோதர சகோதரியே, இந்த நாளிலும் கூட இந்த தியான வேளையில் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், பேசுகிறார். தேவ ஆவியானவர் உங்களை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். கிறிஸ்துக்குள்ளே வரணும். நீங்கள் யாராக இருந்தாலும், எங்கே இருந்தாலும், எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும் இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கும் போது ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை உங்களுக்காய் காத்திருக்கிறார், உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் அவர் பக்கமாய் திரும்பணும்னு காத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். இன்று ஆண்டவர் உங்களை தேடுகிறார். நீங்கள் அவர் பக்கமாக திரும்புங்க, அவர் உங்கள் பக்கமாய் திரும்புவார். ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர். நீங்க ஆண்டவருக்குள்ள வரணும், ஆண்டவரோடு ஒரு தொடர்புடையவர்களாக மாறணும். பிதாவானவர் இந்த உலகத்தோடு ஒரு தொடர்பு வைத்துக் கொள்ளும்படியாக, இந்த உலக மக்களின் மனமாற்றத்திற்காக, மாற்று உருவாக்கப்படுவதற்காக, மறுரூபம் அடைவதற்காக, இந்த மனு மக்களை தேவலோகத்தோடு இணைப்பதற்காக, இம்மைக்கும் மறுமைக்கும் உறவு ஏற்படுத்துவதற்காக தன்னுடைய ஒரே குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார்.
மாம்சமும் இரத்தமுமான இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக, பிதாவை பிரியப்படுத்தும்படியாக, பிதாவின் அன்பின் அடையாளமாக இந்த உலகத்துல வந்தவர். இயேசு சொன்னார், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில், நான் அவரிலும் அவர்கள் என்னிலும் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்ற என்ன வார்த்தைகள், வார்த்தை தான் மாம்சமாச்சு. அதனால இயேசு நான் நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். என் பிதாவானவர் தோட்டக்காரர், நான் திராட்சை செடி, பிதாவானவர் தோட்டக்காரர். கனி கொடாத மரம் கொடி எதுவோ அதை அறுத்து போடுறார், கனி கொடுக்கிறத சுத்திகரிக்கிறார் என்று பார்க்கிறோம். என்றால் அது செடியோடு ஒட்டியிருக்கிற கொடி, அது பூக்கும் காய்க்கும் கனி கொடுக்கும் என்ற நம்பிக்கை. ஆகவே அதை சுத்திகரிக்கிறார். இயேசு இன்றைக்கும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ ஆவியானவர் இன்றைக்கு நம்மை சுத்திகரித்து புதுப்பித்து புது வாழ்வுக்கு நேராக நம்மை நடத்துகின்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், அவர் வந்து நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். தேவ ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு கொரிந்து பவுலடிகளார் கொரிந்து சபைக்கு சொல்லுகிற பொழுது, இந்த இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தவர். அவர் உயிர்த்தெழுந்து பரத்துக்கு போனதுனால தேவ ஆவியானவர் அனுப்பினார். தேற்றுவராகிய பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் நம்மை விசுவாசத்தில் நடத்துகிறார். நம்மை தேற்றுவதும் ஆற்றுவதும் நல்வழிப்படுத்துவதும் பரிசுத்த ஆவியானவருடைய செயலாக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட என் அன்பு சகோதர சகோதரியே, உன் பாடுகளிலிருந்து விடுவிக்கும்படியாய், உன் வியாதியிலிருந்து உன்னை விடுவிக்கும்படியாய், பிசாசின் பிடியிலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாய், தலைமுறை தலைமுறையாக உங்களை தொடர்ந்து கொண்ட சாப கட்டுகளிலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாய் அவர் விரும்புகிறார். உங்களை விடுவித்து உங்களை உங்களை சுத்திகரிக்கும்படியாக விரும்புகிறார். அதுதான் பவுல் இங்கே சொல்றாரு, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழசெல்லாம் ஒளிந்து போவோன்றார். ஒரு புது சிருஷ்டி ஆண்டவருக்குள்ள வருகிற பொழுது, ஆண்டவர் ஆண்டவருக்குள்ள ஆண்டவர் வார்த்தை உங்களுக்குள்ள வருகிற பொழுது நீங்கள் மாற்றுருவாக்கப்படுவீர்கள். மனம் திரும்புவதற்குரிய காரியங்கள், என் அன்பு சகோதர சகோதரி, ஆண்டவராகிய இயேசு எரிகோவின் வீதியில் இருக்கிற ஒரு காட்டத்தி மரத்துக்கு கீழே போய் நிற்கிறார். எல்லாம் பார்க்குறாங்க, ஏன் அந்த மரத்துக்கு கீழே போய் நிற்கிறார்? எல்லாரும் திகைத்து பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் அவர் அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, நான் உன்னோடு கூட வீட்டுக்கு வரணுன்ற. எல்லாரும் பார்க்குறாங்க, பாவியான மனுஷத்துல பேசுகிறாரு, பார்க்குறாரு, பேசுகிறாரு, இப்போ அவர் வீட்டுக்கு வேற போறான்றார் என்று ஆங்காங்கே குறை கூறுகிறவர்கள், புறம் கூறுகிறவர்கள் ஆங்காங்கே பூச ஆரம்பிக்கிறது. ஆனால் இயேசு காட்டத்தி மரத்திலிருந்து இறங்கின சகேயுவோடு அவன் வீட்டுக்கு போகிறார். சகேயு வழியில இயேசுவை பார்த்து, என் ஆஸ்தியில பாதி ஏழை கொடுக்குறேன், என் இடத்துல அநியாயமாக வாங்கியதா அது நாலத்தனியாய் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொன்ன. கிறிஸ்துக்கோடு நடக்கிற ஒரு அனுபவம் அவனை ஒரு புது சிருஷ்டியா மாற்றுது. வேலை, பதவி, அதிகாரம், பணம் இது இருந்தால் போதும்னு நினச்சான். அதனால தான் அவன் தனித்து விடப்பட்டான். மனுஷாலோடு இல்லை, மரத்தோடு, மரத்தின் மேலே உட்காந்துன்னு இருக்கிறான் இயேசுவை பார்க்கறதுக்கு. இப்போது உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். பணத்தை, தன்னிடத்தில் இருக்கிற பணத்தை ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் அவனோடு உறவு தொடர்பு, அவனை கனம் பண்ணுகிறவர்களாய் புகழ்கிறவர்களாய் மாறியிருப்பாங்க. என் சகோதரன் சொல்லியிருப்பாங்க, என்னுடைய பிள்ளைன்னு சொல்லியிருப்பாங்க, என்னுடைய பெற்றோர் என்று சொல்லியிருப்பாங்க. பல நிலைகளில் மக்கள் அவனோடு தொடர்பு கொடுத்து படுத்தி இருப்பாங்க. அந்த தொடர்புடைய ஒரு வாழ்வு தான் கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிற ஒரு வாழ்வு. ஆண்டவருக்குள்ளே வாழ்கிற ஒரு வாழ்வு, நல்ல உறவுகளோடு வாழ்கிற வாழ்வு, நல்ல உறவு தொடர்புகளோடு வாழ்கிற ஒரு வாழ்வு. அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதுதான். ஒருவர் கிறிஸ்துக்குள்ள வந்துட்டா நாலு சுவற்றுக்குள்ள தங்களை பரிசுத்தவான்கள் என்று தமிழ்நாட்டில் இருக்கிறான். ஒருவன் கிறிஸ்துக்குள் வந்துட்டா பெற்றோரை விட்டுட்டா, உடன் பிறந்தவரை விட்டுட்டா, எல்லாரையும் விட்டு தனித்து வாழ்கிற ஒரு வாழ்வுக்குள்ளே கடந்து போகிறவனாக இருக்கிறான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கிறிஸ்துக்குள் வந்துட்டா கோபம் இருக்கக்கூடாது, எரிச்சல் இருக்கக்கூடாது. ஒருவர் ஒருவர் தாங்குகிறவர்களாக மாறணும், ஒருவரை ஒருவர் மன்னிக்கிறவர்களாக மாறணும், தன்னால் இயன்றதை மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக மாறணும். அதுதான் இயேசு சொன்ன பிரதான இரண்டாவது பிரதான கற்பனை என்னவென்றால், உன்னை போல் பிறனை நேசி என்பது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை புது சிருஷ்டியை மாற்ற விரும்புகிறார். எல்லாரோட ஒரு ஐக்கியம், குடும்பத்தோடு, சபையோடு, இந்த சமூகத்தில் நல்ல ஒரு சாட்சியுள்ள ஒரு குடும்பம் உறவுகளாக நீங்கள் மாறணுன்றது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது.
மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு சீமோன் பேதுருடைய வீட்டுக்கு அந்த வழியாக போகிறாரு. சீமோன் பேதுரு வீட்டு வழி வீட்டுக்குள்ளே போகிறார். போய் உட்கார்ந்து மற்ற காரியங்கள்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே போ போன பிறகு அவருடைய எதிர்பார்ப்புலாம் வேறு மாதிரி இருக்குது. கால் கழுவுவதற்கு சுத்திகரிப்பதற்கு தண்ணீர் இல்லை, அவங்க விசாரிப்பதற்கு ஆட்கள் இல்லை, உபசரிப்பதற்கு ஆட்கள் இல்லை. எங்கே இந்த குடும்பத்தில் பெரியவங்க இருந்தாங்களே? இப்போ சீமோன் பேதுரு பார்த்து சொன்னால் அவன் சொல்கிறான், என் மாமி சுகவீனமாக இருக்கிறார், அவளை போய் உள்ளே போய் அவளை தொட்டார், அவர் வியாதி நீங்கிச்சு. அந்த அம்மா எழுந்து அவர்களை விசாரிக்கிறவரும் உபசரிக்கிறவர்களாக மாறினாள் என்று பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு வியாதிகளை சொஸ்தமாக்குறது எதற்குன்னா, வியாதியை சொஸ்தமாக்கிட்டு நான் சுகம் பெற்றேன் என்று சாட்சி சொல்லின்னு போகிறதுக்கு இல்லை. பெற்றோரை போய் பார்த்து உறவுகளை புதுப்பிச்சு, கணவனை பார்த்து, மனைவியை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து, உடன் பிறந்தவர்களை பார்த்து, ஒருவரை ஒருவர் உறவுகளை புதுப்பித்து, ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்து, ஒருவரை ஒருவர் உபசரிக்கிறவர்களாய் உபகாரம் செய்கிறவர்களாய் மாறணும் என்பதுதான் ஒரு புது சிருஷ்டிக்குரிய அனுபவம். புது சிருஷ்டியா இருக்கிறேன்னு சொல்லி எல்லாரையும் விட்டுட்டு நான் எனக்கு ஆண்டவருக்கு நல்ல உறவு இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய நாமத்தினால் பாடுற, ஆண்டவருடைய நாமத்தினால் செபிக்கிற, ஆண்டவருடைய நாமத்தினால் பிரசங்கம் பண்ற, ஆண்டவருடைய நாமத்தினால தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தையினால சுகமாக்கி கொண்டிருக்கிறேன், இதை சொல்லி உட்கார்ந்தா ஒரு லாபமும் இல்லை. உங்களை அறியேன் என்று ஆண்டவரா ஆண்டவருடைய நாளில் உங்களை பார்த்து சொல்வார். என் அன்பு சகோதரனே சகோதரி, இப்போது இருக்கிற அந்த பலவீனத்தை ஆண்டவர் உங்களிருந்து எடுத்து போடுவார். வியாதியின் கட்டில் உங்களை விடுதலையாக்குவார். உங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிற வியாதியின் கூறுகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுட்டெரிப்பு ஒரு புது சிருஷ்டிகளாய் மாறும்படியாக நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைப்பார். செயலிழந்திருக்கிற அவயங்களை செயல்பட வைப்பார். ஆனால் உங்களுடைய எண்ணங்களில், சிந்தனைகளில், யோசனை, நான் சுகமானேன், என் பெற்றோரை நேசிப்பேன், என் கணவனை நேசிப்பேன், என் மனைவியோடு சேர்ந்திருப்பேன், என் பிள்ளைகளோடு சேர்ந்திருப்பேன், என் சக விசுவாசிகளோடு ஒப்புரவாவேன், எல்லாரோடும் சந்தோஷமா ஒருவரை ஒருவர் தாங்கி, ஒருவருக்காய் ஒருவர் செபிக்க, ஒருவரை ஒருவர் உபசரிக்க, அந்த அந்த உறவுகள், அந்த மாற்றம் நமக்கு தேவை. அதனால தான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டினா பழசெல்லாம் ஒழிந்து உன்னை தொடர்ந்து கொள்ள வியாதிக்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரோடு இருக்க பிரயாசப்படுங்க.
கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்வில் செய்வார். நீங்கள் கிறிஸ்துக்குள்ள ஒரு புது சிருஷ்டியாக மாறணும், உங்கள் வாழ்வு மாறணும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசின உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். புது சிருஷ்டி அப்பா, உறவுகள் புதுப்பிக்கப்படட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்றவர்களை உறவு புதுப்பிக்கப்படட்டும். மனம் திரும்பி உறவுகளை புதுப்பிக்கிறது, சுகம் பெற்று உறவுகளை புதுப்பிப்பது. ஆண்டவராகிய இயேசு பிசாசு பிடித்திருக்கிறவன் அவனை பிசாசனை விட்டு நீங்கின பிறகு வஸ்திரம் தரித்து அவர் பாதத்தில் அமர்ந்திருந்தார். அவர் பயணத்தை தொடரும் போது அவரோடு பயணிக்க வேண்டும் என்று வந்தபோது நீங்க சொன்னீங்க, போய் உங்களுடைய ஊர்ல போய் உன் குடும்பத்தோடு இரு, உனக்கு நடந்ததை ஊர்ல போய் சொல்லுன்னார். பிசாசு நீங்கினவன் ஊருக்குள்ள போய் சாட்சியா நின்றான். இந்த சத்தியத்தை நாங்கள் அறிந்து இந்த புது சிருஷ்டிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்யும்படி ஜெபிக்கிறேன். உங்களுடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இது மட்டும் நடத்தின தேவன் இந்த நாளின் தியான வேளையிலும் கூட உங்களுடைய பிள்ளைகளோடு பேசின உங்களுடைய வார்த்தைகளுக்காக நன்றி. ஒரு நாளும் உங்களுடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்தில் வளர, உம்மை நெருங்கி ஜீவிக்கிறதான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள, மனம் திரும்ப மாற்றி உருவாக்கப்பட புது சிருஷ்டிக்குரிய அனுபவங்களை பெற்றவர்களாய் உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தமாக உதவி செய்யும். உம்முடைய கரங்கள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறாயா, பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் நம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.